அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாதத்திற்கான கும்பராசி லக்ன அன்பர்களுக்கான ஜோதிட பலன்களை பார்க்க போகிறோம். கும்பராசி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்களுடைய எண்ணமும் செயலும் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, தன்னை பற்றி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக அவங்களுக்காக யோசித்து நிறைய செலவுகளையும் தனக்காக செஞ்சுக்குவாங்க இந்த ராசிக்காரர்கள் லக்னக்காரர்கள். இந்த மாதத்தில் தனக்காக வண்டி வாங்கிக்கிறது, தனக்காக வீடு சொத்து வாங்கிக்கிறது, தனக்காக ஏதாவது மோதிரம் வாங்கிக்கிறது, செயின் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி எதாவது தனக்காகன்னு சொல்லி நிறையா செலவுகளை பண்ணுவாங்க. சிலர் தனக்காக ஆன்மீக சுற்றுலா போவாங்க, தனக்காக இன்ப சுற்றுலா போவாங்க. இந்த மாதிரி தனக்காக அப்படிங்கிற விதத்தில் இந்த மாதம் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட சுப விரயங்களோ அவங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு அலைச்சல்களையும் சந்திப்பாங்க. தனக்காகன்னு அலைஞ்ச ஒரு விஷயத்தின் மூலியமாக அலைச்சலையும் சந்திப்பாங்க. தூக்கம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. தன்னை பற்றி யோசிச்சு வச்சு தூக்கம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆளுங்களும் சிலருக்கு உண்டு உண்டு. அந்த மாதிரி நிலையும் சிலருக்கு ஏற்படும். நான் என்ன செய்ய போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலையும் சிலருக்கு உண்டு. அது மனப்போராட்டத்தின் மூலமாக அந்த புலம்பல்களை சந்தித்து நைட்டு தூங்காமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற நிலையும் பெரும்பாலான மக்களுக்கு இந்த தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் கும்பராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். அதே போல் வருமானம்ங்கிறது நல்ல உயர்வை கொடுக்கும். அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குடும்பமும் சரி, உங்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி சரி உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. குடும்பமும் அனுகூலமாக இருக்குது, உறவுகளும் அனுகூலமாக இருக்குது, தாயும் அனுகூலமாக இருப்பாங்க. குடும்பத்துக்காக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க வீடு கட்டுறதுக்காக நிகழ்வுகளை ஏற்படுத்துவாங்க. அதன் மூலியமாக குடும்பத்தின் மூலமாக அந்த வீட்டுக்கு போனதுனால குடும்பத்தோடு ஒரு வீட்டுக்கு புது வீடு கட்டி போயிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு போனது ஒரு யோகத்தை கொடுக்கும் சிலருக்கு. அங்கே போன விஷயத்தில் போன வேகத்தில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வையோ இல்லை வருமான உயர்வையோ அந்த வீட்டுக்கு போன ராசியில் ஏற்படுத்தி தரக்கூடிய தன்மை சிலருக்கு உண்டாக்கும். சிலருக்கு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட டென்ஷனில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் இருக்கும்ல, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகளை செஞ்சு சுற்றிக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட டென்ஷன்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற தன்மை சிலருக்கு உண்டு. அதே போல் தாயும் சரி தந்தையும் சரி பூர்வீகத்தில் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அனுகூலமாக இருப்பாங்க. குலதெய்வத்தின் அனுகூலங்கிறது சிலருக்கு நல்ல அனுகூலமாக தாய்க்கும் சரி தந்தைக்கும் சரி குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். மனப்பிரச்சனை, பண போராட்டம், மிகப்பெரிய புத்தி பேதலிக்கிற தன்மை தன்மை வகையில் சிலருக்கு மிகப்பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனை மனதளவில் சந்திப்பாங்க. ஸோ முக்கியமான விஷயமே மனதை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது தான் உங்களுடைய பிரதான வேலையாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு இப்போ தேவை கும்பராசி லக்னக்காரர்களுக்கு. நம்ம மனநிலை சமநிலையாக இருந்தால் மட்டும்தான் முதல் நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு உங்கள் மனநிலை சம வச்சுக்கிறது மெடிடேட் பண்ணுங்கள்.
முத்திராக்கள் பயிற்சிகள்லாம் பண்ணி உங்களுடைய மனநிலையை சமநிலையாக வைத்து கொள்ளுங்கள். அதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை. இந்த மாதத்தில் எப்படியாவது மனநிலை சமநிலையாக வைத்து இந்த மாதத்தை கடத்துங்க, அது சரிங்களா? அதே போல் வேலையில் எதிரிகள் தொல்லைங்கிறது சிலருக்கு ஏற்படத்தான் செய்யும். பிரச்சனைகளை வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு பிரச்சனைங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும் சிலருக்கு. மனைவியும் சரி குழந்தைகளும் சரி உங்களுக்கு நல்ல அனுகூலமாகத்தான் இருப்பார்கள். உறவுகளும் நண்பர்களும் உங்களுக்கு எப்பொழுதும் போல ஆதரவு கரங்களும் நீட்டுவார்கள் இந்த மாதத்தில். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்வோம். நன்றி.